அடடா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இப்படி கூட செய்யலாமா? சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. பிரட் வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான சுவையில் ப்ரெட்டும் முட்டையும் இருந்தால் போதும், பிரேக்ஃபாஸ்ட் ரெடிங்க. ரொம்ப ஈஸி செய்கிறது, ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டிங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு சட்டுன்னு புறப்பட்டு போயிடுவாங்கங்க ஸ்கூலுக்கு போகும்போது. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டை ஊற்றுனீங்கன்னா ரெண்டு ப்ரெட்டு போடலாங்க, ரெண்டு ஆம்லேட் போடலாம். பால் ஊற்றி தான் நான் பண்ண போகிறேன். சூப்பர் டேஸ்ட்டெலாம் கிடைக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் பால் ஊற்றுனாக்கியா. ஒரு கால் டம்ளருக்கான பால் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சம் உப்பும் பெப்பர் பொடியும் போட்டு நம்ம அடிச்சுக்கிடலாம். நல்லா ஃப்ளஃபியாக அடிச்சுக்கிடணுங்க. அடிச்சுட்டு உடனே ஊற்றணும். ஊற்றுனாக்கே நல்லா சூப்பராக கிடைக்கும். உப்பும் பெப்பர் பொடியும் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா அடித்து ஊற்றுனீங்கன்னா நல்லா புசு புசுன்னு கிடைக்குங்க. தோசை தவாவில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம முட்டையை ஆட் பண்ணணுங்க. இப்போ அப்படியே முட்டையை ஆட் பண்ணி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இதில் ரெண்டு ப்ரெட்டு நம்ம வச்சுக்கிடணுங்க. இந்த மாதிரி லேசாக பெரட்டி போடுங்க. சின்ன தவாவாக இருந்ததுன்னா ஒன்று வச்சுக்கோங்க, பெரிய தவாவாக இருந்ததுன்னா ரெண்டு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெந்து வரவும் நம்ம பெரட்டி நம்ம அப்படியே ப்ரெட்டு மேலே போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி லேசாக வெந்து வரவும் நம்ம போடணும். ரொம்ப கொல நல்லா வெந்ததுக்கப்புறம் போட முடியாது, வெடிச்சிரும் உங்களுக்கு, துண்டு துண்டாக போயிடும். அதனால் லைட்டாக வெந்த உடனே இந்த மாதிரி திருப்பி போட்டுடணுங்க. பெரட்டி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குங்க. காலையில் ரெண்டு முட்டையும் ரெண்டு ப்ரெட்டும் இருந்ததுன்னா பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் சுவையில் ப்ரெட்டு முட்டை ஆம்லேட் ரெடி. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ கட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. வாவ், சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணும். அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க முட்டை ஆம்லேட் கூட சூப்பராக இருக்குங்க.